திருவண்ணாமலை திருக்குடைகள் சமர்ப்பண ட்ரஸ்ட் தமிழ்நாடு சார்பாக கார்த்திகை தீப திருநாளை முன்னிட்டு ஞாயிறு அருள்மிகு ஸ்ரீ சொர்ணாம்பிகை சமேத புஷ்பரதேஸ்வரர் ஆலயத்தில் இருந்து ஒன்பது திருவண்ணாமலை குடைகளுக்கு விசேஷ பூஜைகளை நடத்தி அன்னை ஞானேஸ்வரி கிரி சுவாமிகள் சீனிவாசன் ஐயா மற்றும் வதாவூர் அடிகள் மாதா அன்னபூர்ணேஸ்வரி அம்மையார் ஆகியோர் கலந்து கொண்டு விசேஷ பூஜைகளை நடத்தி திருவண்ணாமலைக்கு குடைகளை அருமந்தை புதூர், விளாங்காடு, பாக்கம், கொசப்பூர், மஞ்சப்பாக்கம், மாதவரம், மூலக்கடை, பெரம்பூர், வில்லிவாக்கம், பள்ளிக்கரணை, வேளச்சேரி, ஊரப்பாக்கம், கூடுவாஞ்சேரி, மறைமலை நகர், செங்கல்பட்டு வழியாக திருவண்ணாமலை சென்றடைகிறது. பல்வேறு இடங்களில் அன்னதானம் நடைபெறுகிறது. மாதவரம் வரை இதற்கான ஏற்பாடுகளை மனோகரன், ரவிக்குமார், பூலோக பாண்டி ஆகியோர் செய்திருந்தனர். இதில் doctor Gopalakrishnan, doctor S Balaji உட்பட முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொண்டனர். வழிநெடுகிலும் திருவண்ணாமலை குடைக்கு பொதுமக்களும் பக்த கோடிகளும் cool drinks, biscuit, water bottle, bun, biscuit packet மற்றும் அன்னதானம் கொடுத்து வரவேற்பளித்தனர். இதற்கான ஏற்பாடுகளை சிறப்பான முறையில் திருவண்ணாமலை திருக்குடைகள் சமர்ப்பணம் ட்ரஸ்ட் தமிழ்நாடு சார்பாக செய்திருந்தனர்.